அடப்பாவி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கனமழைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது இதுதான். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அங்கம்பட்டி பகுதி. இது பயங்கரமான மழை இன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் வானிலை அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க, டிவிலெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க கனமழை பெய்யக்கூடும்னு. சாலை முழுவதும் தண்ணி போகுது. இப்போ குறிப்பாக என்னென்னா, இந்த மாதிரியான அதிக மழை பெய்கிற நேரங்களில் மக்கள் வந்து பயணிக்க வேண்டாம். என்ன ரீசன்னா, சுத்தமாக மறைச்சிக்கிச்சு. ஒரு செகண்ட் இருங்க, கேமரா ஒரு கொஞ்சோண்டு தொடச்சிட்றேன். மெயினாக வந்து பயணம் செய்யக்கூடாது. ஏன்னா அதிகமான மழை பெய்யும்போது இப்போ சாலையோரம் இருக்கிறதெல்லாம் 40-50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்க. அந்த மரமெல்லாம் திடீர்னு உடஞ்சி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னன்னா, இந்த இபி லைனுங்களெல்லாம் கூட கட்டாகி கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாவ்! அதனால் வந்து ஆபத்தான பயணம் இதுவே இருந்தாலும் மழையில் நனைந்து பல ஆண்டுகள் ஆகுது. அதனால் அப்படியே மூவ் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து மழை நேரங்களில் வந்து குறிப்பாக வந்து பயணம் செய்யாதீங்க. புளிய மரத்துக்கு அடியில் நிற்காதீங்க. இடி வரும்போது நமக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். இது வந்து மின்சாரம் ஒயர் அறுந்து கிடக்கும். பழைய மரங்கள் ஏதாவது ரொம்ப பழுதான மரங்கள் வந்து சார் சாலையில் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி ஆபத்தான பயணம் மேற்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.